தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது ஸ்டேட் ஹைவே, உத்திரமேர்லேருந்து வழுவூர் ரோடு வழியாக காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேங்க. இந்த உத்திரமேர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். இந்த பதினஞ்சு கிலோமீட்டரில் தான் இந்த சைட்டு இருக்குதுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து சைட்டுங்க, அருமையான சைட்டு, புஞ்ச இடம். இந்த மெயின் ரோட்லேருந்து இருபது அடி ரோடுங்க. நமக்கு இருபது அடி ரோடு ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. அப்படியே இருபது அடி ரோடு லேண்டு வந்து ஸ்ட்ரைட்டாக தான் போகுது. இங்கே பாருங்கள், இடம் வந்து நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருபது அடி ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம சைட்டில் முட்டுதுங்க. இந்த இருபது அடி வந்து உங்களுக்கு தனி வழிபாதை, ஏழு சென்ட் வருது. இது இது புஞ்ச இடம். இது சுற்றிலாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து ரெட் சாயில் மண்ணு தான் இது. சிங்கிள் ஓனர் இது. நம்ம நிலத்தை ஒட்டி வீடுலாம் அமைஞ்சிருக்குது. இது இருபது அடி மண் பாதை, பொது வழிங்க. இது உங்களுக்கு மட்டும், அது உங்களுக்கு மட்டும் தனி வழி. இது பொது வழி கிடையாது, உங்களுக்கு மட்டும் தனி வழியாக கொடுக்குறாங்க. இந்த உள்ள பவுண்ட்ரியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இந்த நிலத்தில் ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், எழுபது சென்ட்டு வருது. இது எழுபது சென்ட்டு. இந்த வழியோடு சேர்த்திங்கன்னா மொத்தம் எழுபத்தி ஏழு சென்ட்டு வருதுங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நல்லா உழுது வச்சுருக்காங்க பாருங்கள், அருமையாக. இதாங்க சைட்டு, அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குது பாருங்கள். இந்த மெயின் ரோடு டூ வீலர் போகுது பாருங்கள். அந்த மெயின் ரோடில் தான் இந்த இருபது அடி ரோடு போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. சுற்றி தேக்கு மரம்லாம் வச்சுருக்காங்க, தேக்கு மர தோப்புலாம் வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் இடம் அப்படியே ஸ்கொயராக இருக்குதுங்க, பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. இது ஒரு straight highway, Uthiramerur to Vazhur Vandavasi main road straight ஹைவேல இந்த சைட்டு இருக்குது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி தாங்க இருக்குது, ஊரை ஒட்டி இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், தென்னை மர தோப்பு, ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல அருமையான இடம். இங்கே தண்ணி வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது அடியிலே தண்ணி கிடை கிடைக்குங்க. இங்கே இதில் வந்து போர்வெல் இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது, நம்ம தான் போட்டுக்கணும். ஆனால் இபி கம்பம் மட்டும் இதில் இருக்குது, நம்ம தாங்க போட்டுக்கணும். மொத்தம் எழுபது எழுபத்தி ஏழு சென்ட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்பது கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் வரும். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் கூட்டும் போய் காட்டுறேன். இந்த நாற்பத்தஞ்சாயிரம் வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது செந்து ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் வந்து இடம் பிடிச்சிருந்தா நேராக ஓனராண்ட பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.